அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, மீனராசிக்கு இந்த மாசி மாதமானது உங்களுக்கு நல்ல ஒரு செயல்களும் நல்ல வேலைகள்லாம் நல்ல சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக, கிரகங்கள்லாம் நல்லதே பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்குது. மீனராசிக்காரர்களுக்கு மீனராசியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள், அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சில நிறுவனங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதத்தில் சில சில வேண்டாத சில சில சங்கடங்கள் கொஞ்சம் இருக்கும். அது உத்தியோக சங்கடம், தொழில் சங்கடம், உத்தியோக சங்கடம், கிரக சங்கடம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் இந்த சங்கடம் அப்படின்னா வெளியில் சொல்ல முடியாத சங்கடங்களை, அதாவது வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் தான் அதுக்கு பேர் சங்கடம்னு பேர். வெளியில் சொல்லறது வந்து துன்பம். துன்பத்தை நீங்கள் வச்சுக்கூடாது, வெளியில் விட்டுறணும். சங்கடங்களை நீங்கள் வெளியில் சொல்ல முடியாது, நீங்கள் தான் வச்சுக்கணும். அந்த உத்தியோகம் என்ன என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு சின்ன தப்பு இருக்குது, அந்த தப்பை அடுத்தவங்க பெரிதுபடுத்துகிறாங்க அப்படிங்கிறத கணக்கு. இது உத்தியோகத்தில் இருக்கணும். தொழிலில் இருக்கக்கூடிய சங்கடம், நீங்கள் தயாரிக்கிற பொருளாக இருக்கட்டும், அந்த தொழில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தவறுதலாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களால் முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்டது. அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். மீனராசிக்கு அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்துறை சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் இந்த மாதம். இந்த கணக்கு போட்டு குடும்பம் நடத்துகிறவங்களுக்கு கொஞ்சம் விரயமாகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அந்த விரயஸ்தானமானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, அங்கே வந்து சேரக்கூடிய குரு, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனுசுக்கு அதிசாரத்தில் வரும்போதும் அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது குடும்பத்தில் சில வேண்டாத நிகழ்வுகள்லாம் கொஞ்சம் நடக்கும், அதை பார்த்துங்க. ஆனால் மீனராசிக்கு மற்றபடி வேறு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. அதாவது ஏன் வரா, எப்படி வராதுன்னு சொன்னால், இதை தெரிந்து இது நடந்தால் இப்படித்தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அதை சொல்லுங்கள், அதை நட கடைபிடிங்க. வெளிநாடு உத்தியோகம் எதிர்பார்த்தவங்களுக்கு வெளிநாடு உத்தியோகம் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் நடக்கலை அப்படின்னு இருக்கக்கூடிய இருபத்தேழு வயதுக்கு மேலேருந்து முப்பத்தோரு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமணம் நடக்கும்.
இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாத உத்தரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரக்காரர்களில் உத்தரட்டாதி நட்சத்திரங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில சங்கடங்களை உருவாக்கும், சுப விரயங்கள் நடக்கும். இல்லைன்னா பணத்தை கொண்டு பேங்கில் போட்டுருப்பாங்க, இல்லை அந்த பணம் வந்து ஏதாவது கொஞ்சம் செலவுக்கு எடுத்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக வீடு மனை நிலம் வாங்கலாம். புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கட்டலாம். ஒரு வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு அப்படின்னு இந்த வடக்கில் இருக்கிற செக்டாரில் இருக்கக்கூடிய அந்த திசையில் வீடு நிலம் வாசல் வச்சு இருக்கிறோம், அதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். அது யோகமாக இருக்கும், அமோகமாக இருக்கும். அதனால் மீனராசிக்காரர்களுக்கு பொதுவாக எல்லா விஷயங்களும் சிறப்பாகவே இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சின்னா நாலில் இருக்கக்கூடிய ராகு உயர்வைத்தான் தரும், உடனே தராது, கொஞ்சம் லேட்டாகும். பத்தில் இருக்கக்கூடிய கேது அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் மேன்மையைத்தான் தரும். உங்கள் உச்சாதிபதி சுக்கிரன் பத்துலேயே வராரு. அப்போது மீனராசிக்கு அப்போ என்ன, எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு நல்லதே நடக்கும். இந்த பத்து இந்த இருபத்தஞ்சி வருஷனுங்கிறது இந்த சூரியன் புதனால் கொஞ்சம் கெடுதல் நடக்கும். அந்த கெடுதலுக்கு நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும். தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் புதியதாக கடன் வச்சு தொழில் நடத்தலாம், தொழில் செய்யலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம், இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாற்றி செய்யலாம். புதுசாக பேரை மாற்றி பழைய பேர்லேருந்து புதிய பேரை வச்சு அந்த இடத்துலேருந்து நீங்கள் உத்தி அந்த தொழிலை செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், மார்க்கெட்டிங் செய்யலாம். மார்க்கெட்டிங்கில் இது வரைக்கும் மந்தமாக இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங், அதாவது பொருள் விற்காமல் இருக்கக்கூடிய அந்த நிறுவனதாரர்களுக்கெல்லாம் பொருள்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் அமோகமாக விற்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கிட்ட கீழே இருக்கக்கூடிய ஆட்களை மாற்றணும். நான் சொல்கிறது தொழில் தயாரித்து மார்க்கெட் பண்ணக்கூடிய அந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அது அஞ்சு பேர் வேலைக்கு வச்சுருக்காலும் சரி, ஐம்பது பேர் வேலைக்கு வச்சுருக்காங்களா இருந்தாலும் சரி, ஆட்களை செக்ஷனை மாற்றுங்க. இது வரைக்கும் மார்க்கெட்டிங்கில் சரியாக செய்யாதவங்கள கண்டிப்பாக அவங்கள இது பண்ணிவிட்டு வேறு ஆளை போடுங்க, உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்களை கண்காணித்து அவங்க கரெக்டாக செய்கிறாங்களாங்கிறத பார்க்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு செய்கிற சில சிக்கல்களை உருவாக்கக்கூடிய நபர்களை உங்களுக்கு நீங்கள் தவிர்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி புதுசாக ஆட்களை போடலாம். இதெல்லாம் ஃபியூச்சர், இந்த மாதத்தில் வரக்கூடிய ஃபியூச்சர், மாசி மாதத்தில். இதை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா வரக்கூடிய மாதங்களில் இந்த ராகுகேது பயிற்சியும் சரி, வரக்கூடிய மாதங்களில் வரக்கூடிய கிரக பயிற்சியும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதனால் மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பு.
எதை பற்றியும் கவலைப்படாமல் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது அப்படின்னு நினைக்கக்கூடிய மனசு உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கிறதுனால அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த விஷயமும் உங்களுக்கு எதுவும் வராது. ஆனால் இதெல்லாம் மனசுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் வெளியில் சொல்கிறது, உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்கும்? சிச்சோ என்னம்மா அப்படி இருக்க, இது கொஞ்சம் மாறுமா, இப்படி மாற்றி பண்ணிடலாமா, இதை மாற்றி செஞ்சிடலாமா, இவரை தூக்கி இந்த பக்கம் போட்டு இவரை தூக்கி அந்த பக்கம் போடலாமா, தா தாராளமாக அந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க, பயப்படாதீங்கன்னு சொல்கிறேன். அடுத்தவர்களுக்காக விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யலாம். திருமணம் ஆகாத இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அது இருபத்தோரு வயசில் மீனராசியில் பெண்கள் இருந்ததுன்னா உத்தியோகத்து போல் படிப்பு போதும்னு நினைக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக திருமணத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணி திருமணம் பண்ணிவிடுங்க. அதிலெல்லாம் காலதாமதம் பண்ணாதீங்க. அதே மாதிரி இருபத்தஞ்சி வயசில் இருபத்தேழு வயசில் மீனராசிக்கார பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக காலதாமதம்னா திருமணத்தை பண்ணுங்கள். இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் நவக்கிரகங்கள் உங்களுக்கு துணை நிற்கும். அதனால் நீங்கள் எந்த கோவிலுக்கு போனீங்கனாலும் இந்த மாதம் உங்களுக்கு கடவுளே வந்து முருகர். அந்த முருகரை வணங்கி அந்த முருகர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வேறு கிரகங்களையும் சுற்றி வந்து சனிக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் நவகிரகத்துக்கு போங்க. மேற்கொண்டு நல்ல பலனே கிடைக்கும், நல்ல நிலைமைகள் வரும், நல்லதே நடக்கும். அதனால் நவக்கிரகத்தை வழிபடுங்கள். நவக்கிரகம் உங்களுக்கு, நவக்கிரக நாயகர்கள் எல்லாம் உங்களுக்கு துணை நின்று எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதே செய்யக்கூடிய விஷயத்தை பண்ணுவாங்க. அதே போல் பணம் முதலீடு செய்கிறதெல்லாம் அந்த ஷேர் மார்க்கெட்லாம் தயவு செஞ்சு இந்த மாதம் நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க. பண்ணினீங்கன்னா அதனுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும், லாபம் கிடைக்காது. லாப லாப நோக்கோடு செய்யக்கூடிய எந்த விஷயத்தையும் இந்த மாதம் வந்து ரொம்ப அபரிமிதமாக லாபம்லாம் கிடைக்காது, கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் இந்த மாதத்தில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏற்கனவே விட்டு பிரிந்தவர்கள் கண்டிப்பாக சேரக்கூடிய மாதமாக தான் இது இருக்கும். பெரியவங்க கொஞ்சம் அதை வந்து அதை தான் ஏற்கனவே ஒரு ராசிக்கு சொல்லியிருக்கேன், அதே மாதிரி உங்கள் ராசிக்கும் அதுதான். உங்களுக்குள்ள பிரச்சனைன்னா நீங்கள் உங்களுக்குள்ளேயே பேசிக்கிங்க. கணவன் மனைவி அந்யோன்யம், கணவன் மனைவி உறவு உங்களுக்குள்ளே மட்டுமே தான் நீங்கள் பேசிக்கணும். உங்கள்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைனா நீங்களே அதை பேசி தீர்த்துக்குங்க. இதை பெரியவங்களையோ மற்றவங்களையோ அதை குறுக்க உள்ளே விடாதீங்க. அதனால் சில சிக்கல்கள் வரும். அதே மாதிரி பிரிஞ்சு ரொம்ப நாளாக வெளியில் இருக்கிறவங்க யாராவது இருந்தால் அவங்கள வந்து நீங்களே போய் பேசி சாட்சிக்காரங்காலில் விழுந்தோட சண்டைக்காரங்காலில் விழுந்து நீங்களே முடிச்சுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய பெண்கள் திருமணமே வேண்டான்னு சொல்லி இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்க மனசை மாற்றி கொஞ்சம் திருமணத்துக்கு உண்டான அந்த விஷயத்தை எடுத்து சொல்லி திருமணம் பண்ணிக்க சொல்லுங்கள். ஏன்னா அவங்க கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களையும் சரி, ஏற்கனவே இருந்த ரெண்டு வருஷமாக அவங்க வந்து திருமணம் பண்ணத்துக்கு உண்டான சூழ்நிலைகளை எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. திருமணமே வேண்டான்றுவாங்க. ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே பல விஷயங்கள் இருக்கும்.
அதை வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறது உங்களுடைய மீனராசி குழந்தைகள் உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால் அவங்களுக்கு நான் சொல்கிறேன். அவங்கக்கிட்ட சொல்லி நல்லதே எடுத்து சொல்லி திருமணம் பண்ணிக்கக்கூடிய அந்த எண்ணத்தை உருவாக்கணும். ஏன்னா இந்த மீனராசிக்கு நேர் எதிர் ராசி கன்னிராசின்னு சொல்கிறான் இல்லையா, அந்த கன்னிராசியில் இதே பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் அப்படியே எதிர்நோக்காக மீனராசிக்கு உண்டு. கல்யாணம் வேண்டாம், நான் இப்போ வேண்டாம், இன்னும் ஒரு வருஷம் போட்டோம், இன்னும் ரெண்டு வருஷம் போட்டோம். சில ஜாதகங்கள் எங்கிட்ட வந்து வருவாங்க. முப்பத்திரெண்டு வயசாச்சு, முப்பத்தஞ்சு வயசாச்சு. சமீபத்தில் ஒருத்தர் முப்பத்தொம்போது வயசு கல்யாணமே ஆகாமல் ஜாதகம் எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னு வந்தார். முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணாங்கன்னு நான் கேட்டேன். நீங்கள் என்ன பண்ணீங்க? அதாவது இருபத்தஞ்சி வயசில் கேட்டால் வெக்கம், இருபத்தி வயசு இருபத்தேழு வயசில் கேட்டால் இன்னும் கொஞ்சம் வெக்கம் கொஞ்சம் கம்மியாகி நமக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனம். இருபத்தொம்போது வயசு ஆகிற வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னா நம்ம கேட்கணும், கண்டிப்பாக கேட்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக பெரியவங்ககிட்ட சண்டை போட்டாவது நமக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி பசங்க சொல்லணும். பொண்ணுங்களாக இருந்ததுன்னா அதே தான். இருபத்தி மூணு வயசுக்கு கேட்டால், இருபது வயசுக்கு கேட்டால் அது தப்பு, பெரிய மனுஷத்தனமாக கேட்கக்கூடாது. இருபத்தஞ்சி வயசுக்கு கேட்டால் ஒரு நியாயம். இருபத்தேழு வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகலைன்னா அவங்களும் சும்மா இருந்தாங்கன்னா, பெரியவங்களும் அதை பார்த்துட்டு சும்மா இருந்தாங்கன்னா அது என்ன விதத்தில் நியாயம்? தப்பு இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கையில் பாதி நாள் வீணாக போகிறது சலிப்பு. அந்த சலிப்புத்தன்மையை, அந்த சலிப்பு சகிப்புத்தன்மை இல்லை, சலிப்புத்தன்மையை இந்த மீனராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். வேலை கிடைக்கட்டும், கல்யாணம் ரைட்டு, வேலை கிடைச்சிருச்சு. ஒரு வீடு கட்டணும், ரைட்டு, வீடு கிடச்சிருச்சு. அவ்வளோ சொத்து சேர்த்தணும், இவ்வளோ சொத்து சேர்த்தணும், ரைட்டு, சேர்த்திட்டீங்க. ஆனால் கல்யாணம், அதுக்கப்புறம் எந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுவீங்க? ஒரு பொண்ணு முப்பத்தஞ்சு வயசு கல்யாணம் ஆகலை, முப்பத்தாறு வயசு என்கிட்ட வந்தாங்க. அந்த பொண்ணு சொல்லுது, முப்பத்தாறு வயசு சாமி, இனிமேல் நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறேன், எனக்கு என்ன வாழ்க்கை இருக்குது? ஆனால் அந்த கல்யாணம் பண்ணிக்கோன்னு அவங்க அப்பா அதை சொன்னதுனால அந்த ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த எண்ணம் வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு நீங்கள் போய் பாருங்கள், இந்த காலகட்டம் சரியான காலகட்டம் மீனராசிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கோளாறுகள். பூர்வ ஜென்ம தோஷம்னு ஒன்று இருந்தால், அஞ்சில் சனி இருந்தால் கண்டிப்பாக இதுதான் நடக்கும். ஏழில் எட்டில் ராகு இருந்தால் கண்டிப்பாக அந்த நாகதோஷம் இதுதான் பண்ணும். செவ்வாய் தோஷத்தினாலலாம் எந்த கல்யாண தடங்களும் கிடையாது. ராகு கேது இருந்தால் கண்டிப்பாக தோஷங்கள். ஏழில் சூரியன் இருந்ததுன்னா அப்பானால திருமணம் நடக்கும். ஏழில் சந்திரன் தான், அதாவது ஏழில் சமசப்தமாக ஏழில் குரு இருந்ததுன்னா சந்திரன் குரு நல்ல சீக்கிரம் எப்போ பார்க்குறாங்களோ அப்போ கல்யாணம் நடக்கும்.
ஏழில் செவ்வாய் இருந்தால் சகோதரன் அந்த ஸ்தானாதிபதி அவங்க மூலமாக கல்யாணம் நடக்கும். இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அந்தந்த காலகட்டங்களில் திருமணத்தை பண்ணுவீங்க. நீங்களே கஷ்டத்தை தேடிக்கிறீங்க. கல்யாணம் பண்ணி வைக்காமல் மீனராசிக்காரங்க தங்களுடைய குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமல் கடைசியில் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கெல்லாம் ரொம்ப மெச்சூர்டான பின்னாடி அவங்கள ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட தப்பாக பார்க்கக்கூடிய வயசில் கல்யாணத்தை பண்ணி வச்சா அவங்களுக்குள்ள கண்டிப்பாக பிரச்சனைகள் வருது. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த காலகட்டம் கல்யாணத்தினுடைய காலகட்டம் மீனராசிக்கு, உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் மீனராசிக்கு, உத்தியோக மாறுதல் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மீனராசிக்கு, நிறைய முதல் போட்டு தொழிலை விரிவுபடுத்தி செய்யக்கூடிய காலகட்டம் மீனராசிக்கு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தொழிலை மாற்றி செய்யக்கூடிய காலகட்டம் மீனராசிக்கு, தொழில் உற்பத்தி பண்ணக்கூடியது அதை வந்து ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசி மாதம் மீனராசிக்கு. அரசாங்கத்து மூலமாக ஏதாவது கடன் உதவி இல்லை அந்த அனுமதி அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் மீனராசிக்கு கொஞ்சம் லேட்டாகும். இந்த மாசி மாதம் பதினாலு மூணுக்கு அப்புறம் குரு அதிசாரமான பின்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். அதனால் உங்கள் உச்சாதிபதி சுக்கிரனும் பத்தில் இருக்குது. அப்போது பத்துன்னா ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்குது, சுக்கிரன் இருக்குது, கேது அங்கே போகிறது. பல தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு பல விஷயங்கள், ஒரு தொழில் பண்ணுறவங்க இன்னும் ரெண்டு தொழில் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் செஞ்சு நல்லபடியாக மீனராசிக்காரர்கள் இந்த மாதத்தை நல்ல முறையில் அணிவிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு வேணும் சுபம், வாழ்க வளர்க.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.